kovai மாவட்டம் வால்பாறையில் இறந்த யானையின் தந்தங்களை திருடி விற்க முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நடவடிக்கையில் வனத்துறை தற்காலிக பணியாளர்கள் இருவர் உட்பட மொத்தம் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வால்பாறை அருகே உள்ள தாய்முடி NC பகுதியில் இரு யானை தந்தங்களை விற்க முயன்ற மணிகண்டன், ராஜா, தேவபாலா ஆகிய மூவரையும் வனத்துறையினர் கைது செய்தனர். இவர்களிடமிருந்து 5 அடி நீளமுள்ள இரு யானை தந்தங்கள் மற்றும் கடத்தலுக்காக பயன்படுத்தப்பட்ட TN 49 AH 9000 எண் கொண்ட காரும் பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் வனத்துறையின் ஐயர்பாடி பீட்டில் தற்காலிக பணியாளர்களாக பணியாற்றிய பிரேமதாஸ் மற்றும் ராமன் ஆகிய இருவரும் இந்த செயலில் தொடர்புடையவர்கள் என தெரியவந்தது. இதையடுத்து இவர்களும் கைது செய்யப்பட்டனர். வனச்சரக அலுவலர் கிரிதரன் மற்றும் சுரேஷ் கிருஷ்ணன் தலைமையிலான குழு இந்த செயல்பாட்டை திட்டமிட்டு கண்டுபிடித்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் மணிகண்டன் மீது 2021ஆம் ஆண்டு இதேபோன்ற தந்த கடத்தல் வழக்கு நிலுவையில் உள்ளது. இச்சம்பவம் வால்பாறை மக்களிடையே அதிர்ச்சியையும் வனத்துறையின் நடவடிக்கைக்கு பாராட்டையும் ஏற்படுத்தியுள்ளது.